இந்தியாவோட மக்கள் தொகையில கிட்டத்தட்ட இருபதுல இருந்து இருபத்தஞ்சு கோடி மக்களுக்கு சோறு போடுற ஒரு ஸ்கீம் அப்படின்னா நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம். ஆனா நேத்து பார்லிமெண்ட்ல ஒரு பில் பாஸ் பண்ணிருக்காங்க. இது மூலியமா இந்த ஸ்கீமே இதுக்கப்புறம் இருக்காது. இதுக்கு முன்னாடி மன்ரேகா அப்படின்ற இந்த ஸ்கீமை விபிஜி ராம்ஜி அப்படின்னு சொல்லி மாத்திருக்காங்க. இதுல ஏகப்பட்ட பாசிட்டிவ்ஸும் இருக்கு, நெகட்டிவ்ஸும் இருக்கு. இன்னைக்கு வீடியோல இதை பாசிட்டிவ் நெகட்டிவ்னு பிரிக்காம இதுல என்னென்னலாம் சேஞ்சஸ் பண்ணிருக்காங்க, ஏன் சென்ட்ரலும் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் வந்து டிபேட் பண்ணிக்கிறாங்க அப்படின்ற விஷயத்த டீட்டெயில்டா பார்க்க போறோம். இதுக்கப்புறம் நம்மளும் மதன் கௌரி மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் நிறைய பேச போறோம். அதனால நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிம்பிளா இதுக்கு முன்னாடி இருந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி அஞ்சுல மன்மோகன் சிங் அவர்கள் ஒரு பில் பாஸ் பண்றாரு. அதுல இந்தியால இருக்க எந்த ஒரு குடிமகனும் வேலை இல்லாம காசு இல்லாம இருக்கக்கூடாது. மினிமம் வந்து நூறு நாள் வேலையை அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் என்ஷூர் பண்ணும். அதாவது அவங்களுக்கு வந்து ப்ராப்பரான ஃபுட் அவங்களுக்கு கொடுக்கும் அப்படின்றதுனாலதான் இந்த ஸ்கீம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. பட் இப்ப புதுசா விபிஜி ராம்ஜி அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ற ஸ்கீம்ல கவர்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, இது நூறு நாள் இல்ல, இனிமே உங்களுக்கு நூத்தி இருபத்தஞ்சு நாள் வேலை அப்படின்னு சொல்றாங்க. வாவ் சூப்பர் இல்ல அப்படின்னு நினைச்சீங்கன்னா நமக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. எந்த ஒரு ஸ்கீம் வந்து கவர்மெண்ட் ஃப்ரீயா கொடுத்தாலும் அதுக்கு பின்னாடி ஏதாச்சும் ஒரு விஷயம் இருக்கும். இதுக்கு முன்னாடி இருந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல ஒரு நாளைக்கு கணக்கு பண்ணி சம்பளம் கொடுப்பாங்க. ஒரு நாளைக்கு இரநூறுபா இரநூத்தம்பது ரூபாய் அந்த மாதிரி சம்பளம் கொடுப்பாங்க, இல்ல நூறு ரூபாய் கூட கொடுப்பாங்க. இந்த சம்பளம், அதாவது இந்த லேபருக்கான சம்பளம் எல்லாம் எங்கிருந்து வந்ததுன்னு பாத்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்டோட ஃபண்ட்ல இருந்து வந்துட்டு இருந்தது. அதுக்கு ரிலேட்டடான மெட்டீரியல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்றது தான் அந்த ஸ்கீம். ஸோ நமக்கு கொடுக்க வேண்டிய அந்த லேபர் காஸ்ட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போ போட்டிருக்க பில் படி என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஸ்டேட் கவர்மெண்ட்டும் இந்த பில்லை வந்து ஷேர் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து பே பண்ணுவாங்க. ரிமைனிங் இருக்கிற ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்டோட பில்லுல இருந்து எடுத்து கொடுக்கணும் அப்படின்றாங்க. ஆல்ரெடி நமக்கு தெரியும், நமக்கும் சென்ட்ரலுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனை. ஏற்கனவே வந்து ஃபிளட் வந்தா ரிலீஃப் வரலன்னு சொல்றோம், ஜிஎஸ்டிக்கு வந்து காசு வரல அப்படின்னு சொல்லி சொல்றோம். எந்த ஸ்கீம் வந்தாலும் எங்களுக்கு ஒழுங்கா காசு வரலன்னு சொல்லி ஆல்ரெடி பிளேம் பண்ணிட்டு இருக்கோம். பட் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கொடுக்குறேன்னு சொல்றாங்க, அது வேற விஷயம், அவங்க அந்த பஞ்சாயத்து பார்த்துக்கிட்டோம். இந்த சுச்சுவேஷன்ல ஃபார்ட்டி பர்சன்ட் அமௌண்ட் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் தான் கொடுக்கணும் அப்படின்னா ஸ்டேட் கவர்மெண்ட் எங்க போகும், எங்க கிட்ட காசு இல்லைன்னு சொல்லுவாங்க. சிம்பிளா புரிஞ்சுக்கிட்டா ஸ்கீம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோடது, ஆனா அதுக்கு கொடுக்குற லேபர் காஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஷேர்டா இருக்க போகுது. சரி, இப்போ அதனால என்ன நூறு நாள் வந்து நூத்தி இருபத்தஞ்சு நாள் ஆயிடுச்சு அப்படின்னு யோசிச்சிங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் எங்ககிட்ட காசு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் நாங்கள் ஆல்ரெடி சொல்லிட்டோமே உங்களுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பஞ்சாயத்து போயிட்டே இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் பஞ்சாயத்து பண்ற கேப்ல கொடுக்கறதுக்கு காசு இருக்காது. கொடுக்கறதுக்கு காசு இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேலையே நடக்காது. அட்லீஸ்ட் முன்னாடி மினிமம் கேரண்டி நூறு நாள் இருந்தது, இப்ப அது கூட இருக்காது. இது ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம். இதை விடுங்க. அடுத்த ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, பழைய ஸ்கீம்ல ரைட் டு ஒர்க் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருந்தது. அதாவது நான் உங்களுக்கு வேலை செஞ்சுட்டேன் அப்படின்னா அதுக்கான சம்பளத்தை ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ள எங்களுக்கு கொடுத்துடணும்.
அப்படி இல்லை அப்படின்னா அன்எம்ப்ளாய்மெண்ட் அலவன்ஸ்ன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு அமௌண்ட் போட்டு கொடுக்கணும். அதனால யூஸ்வலா டைமுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபண்டு கிரெடிட் ஆகி எல்லாருக்குமே சேலரி கிடைச்சிட்டு இருந்தது. இது இது வந்து மக்களோட ஒரு உரிமை மாதிரி இருந்தது. கவர்மெண்ட்டும் வந்து பாத்தீங்கன்னா ப்ராப்பரா ஃபண்டு போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா புது ஸ்கீம்ல என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, கவர்மெண்ட் எப்ப நினைச்சாலும் இந்த ஸ்கீமுக்கு ஒரு பாஸ் பட்டன் போட்டுருவோம் அப்படின்ட்டாங்க. அது எப்ப நினைச்சாலும்னா என்ன மீனிங் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்பப்பெல்லாம் வந்து அறுவடை சீசன், அதாவது ஹார்வெஸ்டிங் சீசன் வருதோ அப்பெல்லாம் வந்து கவர்மெண்ட் வந்து இந்த ஸ்கீமை ஸ்டாப் பண்ணி வச்சுக்கலாம். எவ்வளவு நாளைக்குன்னு பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி டேஸுக்கு. இதுல வேலை செய்யற எல்லாருமே ஃபார்மர்ஸும் கிடையாது, வயசானவங்களும் இதுல வேலை செய்யறாங்க. அவங்களுக்கு நிலமே இருக்காது, மேபி இந்த வேலைக்கு மட்டும்தான் வந்துட்டு இருப்பாங்க. அப்ப இது அறுவடை பண்ண வேண்டிய சீசன் சொல்லி வேலையை அறுபது நாளைக்கு நிறுத்தி வச்சுட்டாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் எப்படி காசு கிடைக்கும், அவங்களெல்லாம் எப்படி சாப்பிடுவாங்க? ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா விவசாயம் நல்லா நடந்தா அதுல வேலை செய்யாம நிறைய பேர் ஏன் வந்து இங்க வேலை செய்ய போறாங்க? மழை இல்ல, விளைச்சல் வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கே வராங்க. அப்போ இங்கேயும் வந்து அறுபது நாளைக்கு வேலையே இல்லை கண்டினியூஸா அப்படின்னா அப்போ விவசாயமும் பண்ண முடியாது, இங்கேயும் வேலை இல்லை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்க வேற வேலையை தேடி வில்லேஜ்ல இருந்து சிட்டிக்கோ பக்கத்து ஊருக்கோ போய் தான் ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் கண்டிப்பா வரும். இன்னொரு சைடு கவர்மெண்ட் சைட்ல இருந்து வைக்கிற ஆர்குமெண்ட் என்ன அப்படின்னா, விவசாயிகள்லாம் ஆல்ரெடி போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் வைக்கிறதுனாலதான் எங்களுக்கு வந்து வேலை செய்யறதுக்கு ஆளே கிடைக்க மாட்டேங்குது, அப்படி ஆள் கிடைச்சாலும் வந்து பாத்தீங்கன்னா காசு அதிகமா கேட்கறாங்க, ஸோ இந்த பிரச்சனையை வந்து கவர்மெண்ட் சால்வ் பண்ணவே மாட்டேங்குது, நாங்களும் ரொம்ப நாளா போராடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த ஆங்கிள் இருந்து யோசிச்சு பார்த்தோம்னா விவசாயிகளுக்கு அறுவடை பண்ணும்போது ஆட்கள் கிடைப்பாங்க, ஏன்னா இங்க வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா அங்க போவாங்க அப்படின்றதான் கவர்மெண்டோட அப்படின்றதான் கவர்மெண்டோட ஒரு ஆர்குமெண்டா இருக்கு. இது ப்ரோ ஃபார்மர் மூவா இல்ல போர் ஃபார்மர் மூவான்றது போக போக தான் தெரியும். அடுத்த விஷயத்துக்கு போவோம். டிஜிட்டல் இந்தியா கான்செப்டை இங்கேயும் கொண்டு வந்துட்டாங்க. அதாவது பில்லுல என்னன்னா ஃபேஸ் அத்தன்டிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா கம்பல்சரி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க காலையில போகும்போது ஈவினிங் வரும்போது உங்க ஃபேஸ் அத்தன்டிகேஷன் வச்சு அது ஓகே ஆனா மட்டும்தான் உங்களுக்கு சம்பளம். நீங்க காலையில வேலைக்கு போறீங்க, அப்ப வந்து அத்தன்டிகேஷன் ஒர்க் ஆயிடுச்சு. திரும்ப வந்து வேலை முடிச்சுட்டு மதியானம் வரும்போது வந்து ஃபேஸ் அத்தன்டிகேஷன் ஒர்க் ஆகல அப்படின்னா உங்களுக்கு அன்னைக்கு சம்பளம் இல்லை. ஆல்ரெடி ரேஷன் கடையில ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு அரிசி வாங்கணும் அப்படின்னு சொன்னதுலயே வந்து ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. இதுல எத்தனை ஊர்ல இன்னும் நமக்கு இன்டர்நெட் கனெக்டிவிட்டி ப்ராப்பரா இருக்குன்னே தெரியல. அந்த ஊர்லாம் ஃபேஸ் அத்தன்டிகேஷன் ஒர்க் ஆகுமா, இன்டர்நெட் கரெக்டா இருக்குமா, இல்லை அதை டெக்னிக்கல் ப்ராப்ளம் வருமா அப்படின்றத போக போக தான் பார்க்கணும். இது எவ்வளோ எஃபெக்டிவா இம்ப்ளிமெண்டேஷன் பண்ண முடியும் அப்படின்னு தெரியல. பட் இதுல வர டெக்னிக்கல் ப்ராப்ளம்னால யாருக்கும் உங்களுக்கு வந்து இன்னைக்கு ஒர்க் பண்ணதுக்கு சேலரி இல்லை அப்படின்னு சொல்லாதபடி கவர்மெண்ட் பார்த்துக்கணும். இதுல ஆதார்லாம் லிங்க் பண்ணாதான் உங்களுக்கு சம்பளம் வரும் அப்படின்னு கொண்டு வந்தாலும் கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை நான் நக்கல் பண்றதுக்கு சொல்ல, பட் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இவ்வளோ நேரம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அடிச்சு துவைக்கிற மாதிரி பேசிட்டோம். பட் ஒரு காயினுக்கு ரெண்டு சைடு இருக்குல்ல, ஃபிளிப் சைட்லயும் என்ன இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். அவங்க சொல்றதும் கேட்கும் போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சைடு நியாயமா தான் இருக்கு.
ஸோ இந்த சைடு நியாயத்தையும் கேட்டுட்டு அதுக்கப்புறம் எது கரெக்டு தப்புன்னு அந்த வீடியோ முடியும் போது நீங்களே முடிவு பண்ணுங்க. central government என்ன சொல்றாங்க, பழைய நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துல யாரோ ஒருத்தர் இருக்காங்க, வயசாயிடுச்சு, எழுபது வயசு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க காலம் ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்க அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்றதே இல்லை. ஊர்ல இருக்க தலைவரும் கிளர்க்கும் சேர்ந்துக்கிட்டு அந்த அக்கௌண்ட் ஆக்டிவா இருக்க மாதிரி அப்படியே வச்சுக்கிட்டு கோடி கணக்குல வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்டோட காசை அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, சொல்ல போனா ஊழல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத சொல்றாங்க. நீங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு உங்க வருமானத்துல வர டேக்ஸை கட்டி கவர்மெண்ட் கொடுக்குறீங்க, அந்த காசை தான் எடுத்து நாங்க இந்த ஸ்கீமுக்கு கொடுக்குறோம். அப்படி நீங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசை யாரோ ஒருத்தர் எதுக்கு ஊழல் எடுத்துட்டு போகணும்? அதனாலதான் ஃபேஸ் அத்தன்டிகேஷன் நாங்கள் வந்து இம்பார்ட்டன்ட்னு சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு ஆர்குமெண்டேஷன் வைக்கிறாங்க. ஆமா, ஊழல் யார் பண்ணாலும் தப்பு தான், அதனால அவங்க சொல்றது கரெக்டுன்னு தான் தோணுது. ஆனா அந்த டெக்னாலஜினால வர ப்ராப்ளம்னால யாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா சேலரி வந்து இல்லை அப்படின்ற சுச்சுவேஷன் வராமல் இருந்தால் நல்லா தான் இருக்கும். எந்த ஒரு சிஸ்டமா இருந்தாலும் சரி, ஸ்கீமா இருந்தாலும் சரி, அதுல எந்த ஒரு ஊழலும் இல்லாம கிளீனா இருக்கணும்னு நினைக்கிறதுல எந்த தப்பும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இப்ப இருக்க நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை எப்படி கிரிட்டிசைஸ் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலையில போகும்போது குழி தோன்றீங்க, ஆனா ஈவினிங் வரும்போது அதை மண்ணு போட்டு மூடிட்டு வந்துடுறீங்க, அதுல ஒரு அசட் கிரியேஷனும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்றாங்க. அதனால என்ன சொல்றோம் அப்படின்னா, ஒரு குளம் தோண்டிங்க அப்படின்னா பத்து வருஷத்துக்கு வரணும், ஒரு ரோடு போட்டீங்க அப்படின்னா மழையில கரையக்கூடாது. சரி, இந்த ஸ்கீமுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம், சொல்றதுக்கும் இந்த ஸ்கீமுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப எல்லாமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டு கொடுக்கறதுனால நீங்க இஷ்டம் போல செலவு பண்ணிக்கிறீங்க. ஆனா இதுல ஸ்டேட் கவர்மெண்டோட ஃபண்டும் கான்ட்ரிபியூஷனும் இருந்துச்சு அப்படின்னா ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து அதை பொறுப்பா செயல்படுத்துவாங்க. அதனால வந்து கொடுக்குற மணியை ப்ராப்பரா யூஸ் பண்ணுவாங்க அப்படின்றதான் சென்ட்ரல் கவர்மெண்டோட ஆர்குமெண்டேஷன். அவங்க கேட்குற அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, எப்பவுமே மண் தோண்டிட்டே இருந்தீங்க அப்படின்னா அப்ப வாழ்க்கையில எப்பதான் முன்னேற போறீங்க? இப்ப நீங்களும் மண்ணு தான் தோண்டிட்டு இருக்கீங்க, உங்க பசங்களும் மண்ணு தான் தோண்ட போறாங்க அப்படின்னா வாழ்க்கையில எப்ப முன்னுக்கு வருவீங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஸோ ஆல்ரெடி வந்து பிஎம் விஸ்வகர்மா அப்படின்னு ஒரு ஸ்கீம் இருக்கு. அந்த ஸ்கீமை இந்த புது பில்ல லிங்க் பண்றாங்க. அதாவது நூறு நாள் வேலை செய்யுங்க, மீதி இருக்க நாள்லாம் வந்து உங்க ஸ்கில்லை டெவலப் பண்ணுங்க. ஒரு எலக்ட்ரீஷியனாவோ ஒரு பிளம்பராவோ ஏன் ட்ரோன் விட கூட கத்துக்குங்க இந்த ஸ்கீம் யூஸ் பண்ணி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ நீங்க ஸ்கில் இல்லாதனால தான் இப்போ வந்து கவர்மெண்ட்டை நம்பியே இருக்கீங்க. ஸ்கில் வந்துச்சு அப்படின்னா நீங்க கவர்மெண்ட்டை நம்பி இருக்கணுன்ற அவசியமே இல்லை அப்படின்றதான் அவங்களோட பாலிசி. இதுக்கப்புறம் நீங்களே வந்து சொந்த காலிலே நிக்கலாம் அப்படின்றதான் அவங்களோட பாலிசி. அதாவது move from unskilled labour to skilled labour. இது வந்து பேப்பர்ல எல்லாம் பார்க்கறதுக்கு சூப்பராக தான் இருக்கு. மேபி யங்ஸ்டர்ஸ்லாம் இந்த ஸ்கீம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்கீம்லாம் நல்லா தான் இருக்கு, யங்ஸ்டர்ஸ்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். பட் சாப்பிட்றதுக்கே வழி இல்லாமல் வேலைக்கு வர இந்த தாத்தா பாட்டியெல்லாம் இந்த ஸ்கில்லை டெவலப் பண்ணி என்ன பண்ண போறாங்க? ஸோ ப்ராக்டிக்கலாக இது வந்து இந்த இன்னாவேஷனும் இந்த பேப்பர் ஒர்க்கும் மீட் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் கொஞ்சம் சிக்கல் இருக்கு. ரெண்டு தரப்பையும் கேட்டதுக்கு அப்புறமா ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்க கிட்ட காசு இல்லை, எங்க மேல பேர்டன் போடாதீங்க, முக்கியமா மக்களோட வயிற்றுல அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, இருக்கிற சிஸ்டம்ல ஓட்டை இருக்கு, ஊழல் இருக்கு, இந்தியாவுக்கு ஒரு டெவலப்மெண்ட் வேணும்னா இந்த ஸ்கீம் கண்டிப்பா வேணும் அப்படின்றாங்க. நம்ம கண்ட்ரில முக்கியமா டெக்னாலஜி வேணும், டெவலப்மெண்ட் வேணும், ரீஃபார்மேஷன் வேணும், பட் சோறும் வேணும். நாட்டை முன்னேற்றம் அப்படின்ற பேர்ல ஏதோ ஒரு கிராமத்தில் ஒரு நாள் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்க ஏதோ வயசானவங்களை இந்த ஸ்கீம் அஃபெக்ட் பண்ணாமல் இருக்க வரைக்கும் இது ஒரு நல்ல ஸ்கீம் தான். அதனால சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் கூட கொஞ்சம் ஸ்மூத்தாக பேசி இந்த சிக்ஸ்டி ஃபார்ட்டி ரேஷியோ மாத்துறதையோ இல்லை இது எஃபெக்டிவாக எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணாங்க அப்படின்னா இது ஒரு பெட்டர் பாலிடிக்ஸாக இருக்கும். சரி, நீங்கள் சொல்லுங்கள், ஓல்டு சிஸ்டம் பெட்டரா இல்லை நியூ சிஸ்டம் பெட்டரா அப்படின்ட்டு. சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இருக்க ஒப்பீனியன்ஸையும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இன்னும் பேசலாம் அடுத்த வீடியோவில். Until then, bye bye.